Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அரசியோட கல்யாணத்தை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியாமல் இங்கே கோமதி கேட்குறதுக்கெல்லாம் மாற்றி மாற்றி பதில் சொல்லிட்டு இருக்க சுகன்யாவை பார்த்து மீனாவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. உடனே மீனாவும் அரசி எங்கே இருக்காங்கன்னு எல்லா ரூம்லேயும் போய் தேடி பார்க்க அரசி இல்லைன்றத மீனா ரொம்பவே தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. உடனே சுகன்யா கிட்ட நேராக போய் மீனா சந்தேகத்தோட கேட்குறாங்க, உங்களுக்கு தான் தெரியுமே அரசி எங்கே இருக்கான்னு. அது மட்டும் இல்லை, அரசி இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு கோமதியத்தை கேட்கும் போதெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்துறது நீங்கள் தானே. இப்பயாவது உண்மையை சொல்லுங்க, அரசி எங்க அப்படின்னு கேட்க, என்ன மீனா என்னையே சந்தேகப்படுறியா? அந்த அரசி எங்கே போனா என்ன செய்யறான்னு என்கிட்ட சொல்லிட்டா செஞ்சிட்ருக்கா, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த ராஜி, அக்கா என்ன ஏதாவது பிரச்சனையா? அரசியை வேற காணும், நானும் தேடி பார்த்தேன், உங்களுக்கு அரசி எங்கே போயிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு மீனா கிட்ட கேட்க, உடனே மீனா சொல்கிறாங்க, என்கிட்ட ஏன் ராஜி கேட்குற? உன் சித்தி அதான் அந்த சுகன்யா கிட்ட கேளு, தெளிவாக சொல்லுவாங்க. சொல்லலைன்னு வையி அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா பேசுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க, என்ன ராஜி இன்னுமா புரியல? ஏற்கனவே குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன் சித்தி சுகன்யா தான் அப்பப்போ அரசிக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, எல்லாமே எனக்கு தெரியும். இப்போ கூட என்ன திட்டம் போட்டாங்கன்னு தெரியல, அரசி வீட்டில் இல்லை, அப்போ குமார் கூட அரசியை அனுப்பி வச்சது இவங்களா தானே இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல ராஜி பேரதிர்ச்சியோட சுகன்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. சுகன்யா உடனே, எனக்கு எதுவுமே தெரியாது மீனா, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அரசி காணுன்னு போய் சொல்லிடலாமா அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்க, ராஜி முன்னாடியே இங்கே சுகன்யாவை மீனா பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. ராஜி முதல்ல அந்த கதவை மூடு, இந்த ரூம்குள்ளேயே நமக்கு உண்மை தெரிஞ்சாகணும், அரசி இல்லைன்றது யாருக்கும் தெரியவே கூடாது. இப்படியே இந்த சுகன்யாவை எல்லாரும் நம்புற மாதிரி நாமளும் நம்பிட்டு இருந்தா அவ்வளவுதான், அரசிக்கு கல்யாணம் நடக்காது, அத்தை மாமான்னு எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க. இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியா, சுகன்யா ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சித்தி என்ன செஞ்சீங்க, அரசி எங்க, உண்மையை சொல்லுங்க சித்தி, அப்புறம் நான் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், வெளுத்து வாங்கிருவேன் அப்படின்னு ராஜி ஒரு பக்கம் கேள்வி கேட்க, சுகன்யா தலை குனிஞ்சு நிற்கிறதுலையே மீனாவுக்கு தெளிவாக புரியுது. அப்போ அரசியை வீட்டை விட்டு இவங்க தான் வெளியில் அனுப்பியிருக்காங்க, ஆனால் அரசி எங்கே இருக்கான்னு தெரியலையே, இவங்க சொன்னா தானே தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே பதில் பேசாமல் நிற்கிற சுகன்யாவை உட்கார வச்சு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே ராஜியும், உங்களெல்லாம் சித்தின்னு நினச்சி மதிப்பு மரியாதையும் கொடுத்தன்ல, ஏன் தப்பு தான், இந்த வீட்டோட மரியாதை தான் எனக்கு முக்கியம். வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாது சித்தி. உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா? இல்லை பழனி சித்தப்பாவை கூப்பிடுவேன், உங்களை அவமானப்படுத்துவேன், வீட்டை விட்டே வெளியில் அனுப்புவேன். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். இப்போ அரசி எங்கே இருக்கான்னு சொல்லலை, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கேட்க மீனா பலார் பலார்னு வெளுத்து வாங்க பதில் சொல்கிற வரைக்கும் சுகன்யாவை வெளுத்து வாங்கிட்டே இருக்காங்க. உடனே சுகன்யா அழுதுகிட்டே, போதும் மீனா, உண்மையை சொல்லிடுறேன். என்னால் தான் அரசி வீட்டை விட்டு குமாரை பார்க்க வெளியில் போனா. அது மட்டும் இல்லாமல் குமார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பி வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. ஆனால் எங்கே இருக்கான்னு தெரியல அப்படின்னு சமாளிக்கும் போது மீனா சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ நேரம் வெளுத்து வாங்கின எனக்கு உங்களை போலீஸ்கிட்ட மாட்டி விட ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் தலை குனிஞ்சு நிற்பீங்க. அப்புறம் பழனி மாமா கூட நீங்கள் வாழவே முடியாது. உண்மையை சொல்கிறீங்களா இல்லையான்னு கேட்க வேற வழி இல்லாமல் அரசி எங்கே இருக்காங்க, குமார் எதுக்காக அரசியை வீட்டை விட்டே வெளியில் வர வச்சாருன்ற எல்லா உண்மையவும் வேற வழி இல்லாமல் மீனா முன்னாடியும் ராஜு முன்னாடியும் தெளிவாக சொல்லிடுறாங்க சுகன்யா. இப்படி சுகன்யா உண்மையை சொன்ன உடனே ராஜி மீனா கிட்ட, அக்கா இவங்க உண்மையை சொல்லிட்டாங்க, ஆனால் எப்படிக்கா நாம போய் அங்கே குமாரை கண்டுபிடிச்சி அரசியை கூப்பிட்டு வர்றது? பேசாம இங்கே சுகன்யா சித்தி சொன்னதை வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவோமா? இல்லை இங்கே செந்தில் மாமா, சரவணன் மாமா, கதிர்னு எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லி உதவி கேட்போமா அப்படின்னு கேட்க வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கு சரியான ஆள் கதிர் மட்டும்தான். நீ முதல்ல கதிரை கூப்பிட்டு வா. நீயும் கதிரும் காரில் போய் இந்த சுகன்யா சொன்ன இடத்துல அந்த குமாரும் அரசியும் இருந்தாங்கன்னா குமாரை சும்மா விடாதீங்க. வெளுத்து வாங்கி நம்ம வீட்டு பொண்ணு அரசியை இங்கே கூட்டிகிட்டு வாங்க. எப்பயும் போல அரசிக்கு சொன்ன நேரத்தில் கல்யாணம் நடக்கணும். எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு இந்த சுகன்யாவும் குமாரும் சேர்ந்து திட்டம் போட்டாங்கல்ல, இவங்களையும் சும்மா விடக்கூடாது. நம்ம வீட்டில் உள்ள சந்தோஷமும் ஒன்றும் இல்லாமல் ஆகக்கூடாது. அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் சரியான ஆள். போய் நம்ம அரசியை கூட்டிகிட்டு வாங்க. நான் இந்த சுகன்யாவை பார்த்துக்கிறேன். சுகன்யா செஞ்சதுக்கு நான் இவங்க கூட இருந்து வெளுத்து வாங்குறேன். இனி இந்த சுகன்யாவை மட் சுகன்யாவால் மட்டும் இல்லை, யாராலையும் அரசிக்கு பிரச்சனை வரக்கூடாது. நீ முதல்ல கதிரை கூப்பிட்டு இது எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே ராஜி மீனா சொன்ன மாதிரியே நடந்த எல்லாத்தையும் கதிர்கிட்ட சொல்ல கதிர்க்கு குமார் மேலையும் இந்த சுகன்யா மேலையும் அவ்வளோ கோபம் வருது. ஆனாலும் இப்போ சுகன்யா கிட்ட கோவத்தை காமிக்கிறத விட நம்ம அரசியை கூட்டிகிட்டு வரணும். அப்போதான் அப்பா அம்மான்னு எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. இங்கே அரசி இல்லைன்னு தெரிஞ்சு வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகிறதுக்குள்ள அரசி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாம இங்கே ராஜியும் கதிரும் வெளியில கிளம்பும்போது அங்கே கோமதி வந்துடுறாங்க. என்ன ராஜி, வீட்டில் அம்புட்டு வேலை இருக்கு, நீ எங்கே கிளம்புற, எங்கே போற அப்படின்னு கேட்க, அத்தை அரசியோட கல்யாணத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும்னு மாமா சொன்னாங்க. அதான் கதிர் கூட நானும் போயிட்டு வரலாமே நினச்சேன். இதில் தப்பு இல்லைல்ல, போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்க வேலையை பாருங்கத்த, நான் போயிட்டு வந்துடுறேன், கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் எங்கே அரசியை வச்சிருக்காருன்ற இடத்த ஏற்கனவே இங்கே சுகன்யா சொன்னதால் அதே இடத்துக்கு ராஜியும் கதிரும் கிளம்பி போகிறாங்க.
அங்கே அரசி அழுதுகிட்டே குமாருக்கிட்ட சொல்கிறாங்க, என்னை விட்டுரு, உன்னை நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். நீ எல்லாம் நல்லவன் நினச்சி உன்னை விரும்பினது என்னோட பெரிய தப்பு. என் குடும்பத்தை அவமானப்படுத்த தானே நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், என்னை விரும்புகிற மாதிரி நடிச்ச, ஏமாத்தின, இதுக்கு உன் அப்பாவும் தானே காரணம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் அப்பா சொல்லி தான் உன்னை விரும்புகிற மாதிரி நடித்தேன். இப்போ உன்னாலையும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களாலையும் என்ன செய்ய முடியும்? நான் நினச்சா இப்போவே என் கையில் இருக்க தாலியை கட்டி உன்னை என் மனைவியாக்கவும் முடியும். அந்த பாண்டியன் முன்னாடி என் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்ய வச்சு உன்னை அவமானப்படுத்தவும் முடியும். பாண்டியன் ஒவ்வொரு நாளும் உன்னை பார்த்து பார்த்து அழணும். அப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய முடியும். ஆனால் நான் உன்னை உண்மையாகவே விரும்பலை. உன்னை கல்யாணம் பண்ணி பெருசாக எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் யாரும் உன்னை இனி கல்யாணமே பண்ணக்கூடாது, அப்படி என்னால் செய்ய முடியும். ஏன் தெரியுமா? நீயும் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களும் சந்தோஷமாக இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் உன் அப்பா பாண்டியன் எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தை அவமானப்படுத்துறது அப்படின்னு ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்டு இருந்தாங்கல்ல. இனி உன்னால் உன்னை நினச்சி உன் அம்மா அப்பான்னு வெளியில் தலை காட்ட முடியாமல், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்கன்னு யார்கிட்டையும் பதில் பேச முடியாமல் வீட்டிலையே இருக்கணும். அப்படி நான் செய்ய போகிறேன், பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்ல, போதும் குமாரு, இதுக்கு மேலே என் அப்பாவை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தப்பாக பேசாத. நீ நினச்சாலும் இதெல்லாம் நடக்காது. நான் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக என் அண்ணன்கள்லாம் தேடி வருவாங்க. உன்னை சும்மா விட மாட்டாங்க. என்னையும் கூட்டிகிட்டு போக தான் போகிறாங்க. நீ நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது குமாரு அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க அரசி. அரசி இப்படி பேசின உடனே குமார் சிரிச்சுக்கிட்டே, அது எப்படி அரசி என்கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்ட, இப்பயும் உனக்கு நம்பிக்கை இருக்கா? உன் அண்ணன் அண்ணின்னு உன் குடும்பத்தில் உள்ளவங்க தேடி வந்து உன்னை கூப்பிட்டு போவாங்கன்னு? நடக்காத விஷயத்தை பற்றி பேசாத. நாளைக்கு என்ன தெரியுமா நடக்க போகுது? குமார விரும்பின ராஜி கல்யாணம் பிடிக்காம வீட்டை விட்டே போயிட்டான்னு மாப்பிள்ளை வீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது. மாப்பிள்ளை வீட்டில் உள்ள அதான் உனக்கு பார்த்து பேசுனாங்களே அந்த மாப்பிள்ளை சதீஷு, அவர் மட்டும் இல்லை அவரோட அம்மா அப்பான்னு எல்லாரும் உன் அப்பா அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. உன் அப்பா தலை குனிஞ்சு நிற்க போகிறாரு. அந்த சமயம் உன்னை நான் எல்லார் முன்னாடியும் கூட்டிகிட்டு போவேன். ஆமாம், உங்கள் பொண்ணு என்ன நம்பி தான் வந்தா, ஆனால் எனக்கு அரசியை கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் அரசி என் கூட தான் அரசி என் கூட தான் இருந்தான்னு சொல்லி உன்னையும் உன் குடும்பத்தையும் அவமானப்படுத்துவேன். அப்போ நீ என்ன செய்வ? உன்னை யாரும் இனி கல்யாணம் பண்ண வரமாட்டாங்க. கல்யாணமும் நடக்காது. என்னை விரும்பி என்னை ஏமாற்றி அந்த சதீஷை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சதுக்கு உனக்கு சரியான பதில் கொடுத்த மாதிரியும் இருக்கும். ஆனால் நான் எனக்கு என் பெரியப்பா பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் முன்னாடி சந்தோஷமாக என் வீட்டில் வாழ்வேன். அதெல்லாம் நீ பார்க்க தானே போகிற அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. இங்கே என்ன செய்யனே தெரியாமல் அரசியும் குமாரை நம்பி ஏமாந்தது மட்டும் இல்லாமல் என் அப்பா அம்மாவுக்காக இந்த கல்யாணத்தை செய்யணும்னு நினச்சேன். ஆனால் குமார் நல்லவனே இல்லை. இப்படியெல்லாம் என்னை ஏமாற்றி இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். யாராவது வந்து என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். என் அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பாக யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே குமார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. குமார், உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல.
உண்மையாகவே நீ சொன்னதெல்லாம் நம்பி உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் விரும்பினேன். ஆனாலும் என் அப்பா அம்மாவுக்காக மனசை மாற்றிக்கிட்டேனே தவிர்த்து இப்போ கூட நீ என்னை மன்னிச்சு விட்டுட்டேன்னா உன் வழிக்கே வரமாட்டேன். நீ தான் என்னை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு கூட சொல்ல மாட்டேன். நான் பாட்டுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு என் அவங்க வீட்டுக்கே போயிடுறேன். உன் வழிக்கும் வரமாட்டேன். உன்னை பற்றி தப்பாக யார்கிட்டையும் பேச மாட்டேன். என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை ஏமாத்தலை, நீ தான் என்னை ஏமாத்திருக்க. என்னை மன்னிச்சிரு குமாருன்னு அழுகுறாங்க. நானாவது உன்னை மன்னிக்கிறதாவது, உன்னை தேடி யாரும் வரமாட்டாங்க. நாளைக்கு வரைக்கும் நீ இங்கே தான் பொறுமையாக இருக்கணும். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உன்னை என் அப்பாவுக்காக ஏமாத்தினாலும் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு நினச்சேன். என்னைக்கு அந்த சதீஷை கல்யாணம் பண்ணணும் நீ முடிவெடுத்தியோ அப்போவே உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு பெருசாக யோசித்து திட்டம் போட்டுட்டேன். அதுக்கு சுகன்யா சித்தியும் எனக்கு உதவி செஞ்சாங்க. சுகன்யா சித்தி சொல்கிற எல்லாத்தையும் நீ நம்புறதுனால தான் அவங்கள வச்சே உன்னை வெளியில் வர வச்சேன். நீயும் என்னை நம்பி நான் சொன்ன இடத்துக்கு வந்து வசமாக மாட்டிக்கிட்ட. பார்த்துக்கிட்டே இரு, உன் குடும்பத்தையும் உன் வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் எப்படி அவமானப்படுத்தி தலை குனிய வைக்க போறேன்னு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்க ரொம்ப அழுகுறாங்க அரசி. அந்த சமயம் சரியான நேரத்தில் ராஜியும் கதிரும் அங்கே போகிறாங்க. இங்கே குமார் பேசின எல்லாத்தையுமே கதிர் கேட்டது மட்டும் இல்லாமல், ராஜி அங்கே பாரு அரசி இருக்கா, இந்த குமாரை சும்மா விட மாட்டேன், ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தே அரசி மனசை மாற்றி விரும்புகிறேன்னு போய் சொல்லி ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு சரியான நேரத்தில் அரசியை வெளியில் வர வச்சு என்னெல்லாம் செஞ்சுருக்கான் பாரு, இவனை சும்மா விட்டா அப்புறம் எனக்கே தாங்காது, இவன் பண்ண வேலைக்கு இவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அரசி முன்னாடி அங்கே குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி விடாமல் வெளுத்து வாங்கிட்டே இருக்க உடனே ராஜி அழுதுகிட்டே அங்கேருந்து அரசியை கூட்டிகிட்டு வராங்க. ஏன் அரசி, இந்த மறுபடியும் யார் பேச்சு கேட்டு இப்படிலாம் நீ செஞ்ச? எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இந்த குமாரை நம்பியா நீ வந்த? பாத்தியா எந்த நிலைமையில இருந்திருக்கேன்னு? நாங்கள் மட்டும் வரலனா உனக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். உடனே அரசி, அண்ணி நீங்களும் கதிரனும் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி. இந்த குமார் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்து என்னை என்கிட்ட வந்து மன்னிப்பு கேளுன்னு சொன்னான். நானும் நம்பி வந்தேன். ஆனால் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த என்னென்னவோ செய்வேன்னு சொல்லி என்னை எப்படி எப்படியோ பேசுகிறான். என்னால் இங்கே இருக்கவே முடியாது, என்னை கூட்டிகிட்டு போங்க. குமாரை பார்த்தாலே பயமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் வராதுல்ல அண்ணி? எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், அதை பார்த்து அம்மா அப்பான்னு எல்லாரும் சந்தோஷப்படணும். சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு யார் முன்னாடியும் என் அப்பா என்னால் தலை குனிஞ்சு நின்றவே கூடாது. என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அண்ணி அப்படின்னு அழுகுறாங்க அரசி. என் தங்கச்சியை வாடா கூட்டிகிட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற, உன் வழிக்கு நாங்கள் யாரும் வரதில்லை. ஆனால் நீயும் உன் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு பெருசாக திட்டம் போட்டு எங்களை ஏமாத்தணும்னு நினச்சில்ல, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு குமாரை வெளுத்து வாங்கினதுனால குமார் அங்கேயே மயங்கிடுறாரு. அந்த சமயம் குமாரோட ஆளுங்க யாருமே அங்கே இல்லாததுனால உடனே அரசியை கூப்பிட்டுட்டு ராஜியும் கதிரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. குமாருக்கு அதுக்கு மேலே என்ன நடந்ததுன்னே தெரியாமல் மயங்கிடுறாரு. மீனாவும் இங்கே வீட்டில் இருக்க சுகன்யாவை வெளுத்து வாங்கி கேள்வி கேட்குறாங்க.
நீங்கள்லாம் ஒரு ஆளுன்னு உங்களை நம்பி அந்த அரசி வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கா. இப்படிலாம் செய்ய உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? உங்களை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டேன். ஆனால் அரசி இப்போ நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டுருக்கா. உங்களால் என்ன செய்ய முடியும்? குமாரோட திட்டத்துக்கு நீங்களும் உதவி செஞ்சுருக்கீங்கன்னு கல்யாணம் முடியட்டும், வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி உங்களை சும்மா விடவே மாட்டேன். பழனி சித்தப்பா ரொம்ப பாவம், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அரசியை வச்சு எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்த குமார்கிட்ட பேச சொல்லி அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது நீங்கள் தான்னு வீட்டில் மற்றவங்களுக்கு வேண்டாம், பழனி சித்தப்பாக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், உங்களை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவார். இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரணுமா? இனியாவது உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு குமார் கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது செஞ்சீங்க அவ்வளவுதான், புரியுதா அப்படின்னு சொல்லி கையில் கிடச்ச எல்லா பொருளையும் வச்சு இங்கே சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க மீனா. என்னை விட்டுரு மீனா, நான் செஞ்சது பெரிய தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் அரசியை நான் வெளியில் குமாரை நம்பி அனுப்பியிருக்கவே கூடாது. என்ன நீங்கள் பார்த்த மாப்பிள்ளையை விட குமார் ரொம்ப நல்லவன் நினச்சேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்காம நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது, தப்பு தான், என்னை விட்டுரு, எனக்கு முடியல மீனா. அதான் அரசியும் குமாரும் எங்கே இருக்காங்கன்ற இடத்தையே நான் சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்காக நீ வந்து கோவப்பட்டு இப்படி வெளுத்து வாங்கிட்டே இருக்க, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்ல அரசி வீட்டுக்கு வரட்டும், அது வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் இருக்கணும். ஏன் தெரியுமா? குமாராலையும் உங்களாலையும் இந்த கல்யாணத்தில் பிரச்சனை வரக்கூடாது, இந்த வீட்டில் உள்ளவங்க யாரும் அவமானப்படக்கூடாதுன்னு நான் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இதில் நீங்கள் தான் பிரச்சனை செஞ்சீங்கன்னு இங்கே பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அப்புறம் உங்களை பழனி சித்தப்பாவோட மனைவின்னு கூட பார்க்க மாட்டாங்க, தெரியும்ல. ஆனால் குமாருக்கு இருக்குது, நீங்கள் தானே சப்போர்ட் பண்ணீங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், அப்புறம் நானே உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சரியான பதில் சொல்கிறேன் அப்படின்னு அரசி வீட்டுக்கு வந்த உடனே இங்கே அரசியும் சுகன்யாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. இவங்கள நம்பி தான் நான் போனேன், ஆனால் அந்த குமார் நானாக திட்டம் போட்டு தான் உன்னை வர வச்சேன்னு சொல்கிறாங்க. அத்தை உங்களை நம்புனதுக்கு இப்படியா செய்வீங்க? நீங்கள்லாம் நல்லவங்க நினச்சி நான் ஏமாந்துட்டேன். ஆனால் ஃபோன் வந்த உடனே மீனா அண்ணிக்கிட்டையும் ராஜி அண்ணிக்கிட்டையும் சொல்லியிருந்தா குமாரால எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஒவ்வொரு நிமிஷமும் அங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன் தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் சுகன்யா அத்தை தான் அப்படின்னு ரொம்ப கோவமாக அரசி கேள்வி கேட்க தலை குனிஞ்சி சுகன்யாவும் வசமாக மாட்டிக்கிட்டதால மீனா ராஜி இங்கே கதிர்னு எல்லார் முன்னாடியும் சுகன்யா மன்னிப்பு கேட்குறாங்க. எப்படியோ அரசியை மறுபடியும் அங்கேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு அப்படின்ற நிம்மதியாக சந்தோஷத்தில் இருக்கிறாங்க மீனாவும் ராஜியும். மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் உண்மையை சொல்லி வசமாக மாட்டிக்கிட்ட சுகன்யா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்னை பற்றின உண்மையை மீனா சொல்லி மாட்டி விட்டுட்டாங்கன்னா அவ்வளவுதான். உண்மை தெரிஞ்ச பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. நான் தான் அப்புறம் அவமானப்பட்டு நிற்கணும். இந்த மீனாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், மீனா கண்டிப்பாக பிரச்சனை செய்வாங்க, இன்னும் என்னென்ன நடக்க போதோ தெரியலையேன்னு மீனா ராஜியால் ரொம்பவே பதட்டமாக கண் கலங்கி நிற்கிறாங்க சுகன்யா. மீனா ராஜி கதிர்னு திட்டம் போட்டு மூணு பேரும் எந்த பிரச்சனையும் வெளியில் தெரியாமல் குமாரை வெளுத்து வாங்கி என்னை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு வீட்டுக்கு வந்த அரசி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.